வேலை செய்யணும், சம்பளம் கொடுக்குறியா வந்தால் ஆயிரம் ரூபாய்.
தூக்கி உள்ளக போடு தம்பி.
குடும்பக்காரன் வருவானா இருந்தால்.
ரீச்சாக்குள்ள சாப்பாடு சாமானை கொண்டு போயிடலாதுன்ற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கு.
விசுபோத்தன்னு சொல்றதா அல்லது விஷரன்னு சொல்றதா அல்லது
சாப்பாட்டை கொண்டு போய் குப்பையில் கொட்ட போகிறோம். எவின் வா.
நிறுவனம் என்றால் எல்லாம் செய்து விடலாமான்னு நீங்க கேட்பீங்க.
கட்டமைப்பை கொண்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கொண்டு வாரம்
மாதிரி சண்டை பிடிக்க முடியாது. முதலாவது.
ஒரே துக்கம் பிசாய்க்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு.
நான் இப்போ ரீச்சாக்கு வந்திருக்கிறேன். ரீச்சாக்குள்ள சாப்பாடு சாமானை கொண்டு போயிடலாதுன்ற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்களாம். அது அவங்களோட ரூல்ஸ். அப்போ என்ன காரணம்னு கேட்க பிஸ்னஸ் பாதிக்கப்படும் ஒரு ஆள் சொன்னவர், வேறு ஸ்டாஃப் தான். அப்போ நான் திரும்ப சொல்லியிருக்கிறேன், ஓகே பிஸ்னஸ் பாதிக்கப்படும்னா நான் கொண்டு போகிற ப்ராடக்ட்டோட டபுள் பேமெண்ட் அல்லது ட்ரிபிள் பேமெண்ட் பே பண்ணுறேன்னு சொன்னேன். இது சின்னாக்கள் சாப்பிட்றதுக்கு கொண்டு போன சாப்பாடு தான், அப்படியும் விட மாட்டேன்னு சொல்லிச்சுனோம். பிறகு அவர் புது ரூல்ஸ் சொன்னார் அப்படின்னா, நான் குப்பையை போடுறதால பிஹெச்ஐ வந்து தங்களை பிடிப்பாங்களாம்னு. நான் சொன்னேன், அந்த குப்பையை பொறுக்கிறதுக்கும் காசு கட்டுறேன்னு. அப்போ அவங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்கப்படுதுங்கிறதும் போய் குப்பையை போடுறது பிரச்சனைண்டு அதுக்கு காசு கட்டுறேன்னு சொன்னதும் போய் இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. தமிழர் தமிழர்னு சொல்லி தான் ஏமாத்துறாங்க எல்லாரும். அதால் நான் இந்த சாப்பாடை குழந்தை பிள்ளைகளை சாப்பிட விடாத சாப்பாட்டை கொண்டு போய் குப்பையில் கொட்ட போகிறோம். எவின் வா, கொண்டு வந்து கொட்டு குப்பையில். உழைக்கத்தான் வேணும், ஆனால் அதுக்காக கொள்ளை கொள்ளை அடிக்கக்கூடாது. நீ வா கொண்டு வா. நாம நம்மட மக்கள் நினைச்சு இங்கே வாராக்கள் எல்லாம் கவனமாக வாங்க. சாப்பாட்டுக்கு நான் காசு கொடுக்குறேன்னு தான் சொன்னேன், கொடுக்கலன்னு சொல்லல. பிச்சைக்காரர் கூட இதை விட நல்லா நீ தூக்கி அதுக்குள்ளே போடா, தூக்கி போடு, அதுக்குள்ளே குப்பை கூடைக்க போடு, இதால் கொண்டு வந்து போடு. நாங்கள் குப்பையை போடுறோம். நான் ஒரு சூழலியலாளர், நான் ஷொப்பிங் பேக் ஒரு இடம் மறுகிறேன் இல்லை. அவர் எனக்கு கட்டித்தனமாக ஒரு கதை சொல்கிறேன், நான் குப்பையை போடுவேன். தூ தூக்கி உள்ளே போடு தம்பி, போடு, தூக்கி உள்ளே போடு. இன்னொன்று இன்னொன்று அவன் விட மாட்டேன்னு சொல்கிறான் தானே, போடு குப்பைக்கு உள்ளே போடு. இதுக்கு வாராக்கள் யோசிச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் எங்கடாக்கள் எங்கடாக்கள் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு நினச்சி வாரம். இங்கே அப்படி நடக்கலை, எல்லாரும் வியாபாரம் தான் செய்கிறாங்க. நான் வியாபாரம் செய்கிறத பிள்ளை சொல்லல. இது இதால் இந்த இந்த ரெண்டு மிக்சர் பாக்கெட்டால் அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கப்படுதுன்னா நான் டபுள் மடங்கு பே பண்ணுறேன்னு தான் சொன்னான். அப்பையும் அதை பற்றி அவர் வாசல் ஒரு ஆள் நிற்கிறார், பொறுப்பான ஆள் வருவேராம் அரை நேரத்துக்கு பிறகு. அது வரைக்கும் நாங்கள் இதில் நிற்கணுமா அல்லது அரை மணி நேரம் வெளியிலேருந்து சாப்பிட்டுட்டு போட்டோம். அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்றதுக்கு கொண்டு வரையில தானே. இவ்வளவுதான், இப்படி தான் எல்லா இடமும் நடக்கும்.
பிகே இந்த வீடியோ வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னுடைய நிறைய நண்பர்கள் அடித்து அண்ணா என்னண்ணா அண்ணா என்னண்ணான்னு சொல்லி ஒரே துக்கம் பிசாய்க்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு. உடம்பு சரியில்லை, ரெண்டு நாளாக சரியான காய்ச்சல். ஸோ அதனால் கொஞ்சம் வயசெல்லாம் அடிச்சு போடுது, சளியும் காய்ச்சலும். எனிவே ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவி கொண்டிருக்கலாம். அந்த வீடியோவால் வந்து ரீச் ஆக்கும் எனக்கும் அவ பேரை கொண்டறியணுமா, அதை ஒரு கால் பாருங்கண்ணா, அதுக்கு ஒரு மறுத்த வீடியோ ஒன்று விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரே நட்பு வட்டாரங்கள் தெரிஞ்சாக்கள் ஃபோன் அடித்து மெசேஜ் பண்ணி அவரை கேட்டுக்கொண்டிருந்தவர்.
வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல போனோம்னு சொன்னால் இதுதான் தொழிலாக இருக்கும், பார்க்குற தொழிலை பார்க்கல, அது இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இது ஒரு பிரச்சனை. ஸோ இருந்தாலும் அந்த வீடியோவில் நடந்த அந்த என்னன்னு சொல்றது, விசுகோத்தன்னு சொல்றதா அல்லது விஷரன்னு சொல்றதா அல்லது என்னன்னு தெரியாத ஃபேஸ்புக்கை போய் பார்த்தீங்கன்னா தெரியுமா, போட்டிருக்கிற வீடியோக்கள் எல்லாம் வந்து இப்படி வில்லங்கமான வீடியோக்கள் தான். என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், reecha வந்து ஒரு அரசு நிறுவனமோ அல்ல ஒரு ஒரு என்ஜிஓட நிறுவனமோ இல்லை. reecha வந்து ஒரு தனி நிறுவனம், தனியாருடைய நிறுவனம். அங்கே வந்து எடுத்த மானத்தில் எடுத்தமா வந்தமா போனமாண்டு எல்லாம் செயற்படையில அது எல்லாத்துக்கும் ஒரு வரையறைகள் இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எங்கிற சமூகம் இன்றைக்கு சிதறி கிடக்கிறதுக்கான காரணமே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தண்ணியை குடிச்சு போட்டு போத்துல ரோட்டில் வீசுறதும், வெத்திலையை சப்பி போட்டு ரோட்டில் துப்புறதும் இந்த மாதிரியான கோலத்தெல்லாம் போய்கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்டமைப்பை கொண்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கொண்டு வாரோம். அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. வேலை செய்கிற ஆட்களை நேர்த்தியாக்க வேண்டி இருக்குது. வர்ற ஆட்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டி இருக்குது. அங்கே வந்து ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு இல்லை, reecha தொடங்கின நாளையில இருந்தே ரீச்சாக்குள்ள முதல்ல உணவு பண்டங்கள், சாப்பாடுகள், தண்ணிகள் கொண்டு வந்து குடிக்க சாப்பாடு எல்லாம் விட்டு நாங்கள் இல்லையான்னு இல்லை, ஆரம்பத்தில் விட்டது. அதால் வரக்கூடிய சிக்கல்கள், பிஹெச்ஏ பிரச்சனை இருக்கலாம், அல்லது கொண்டு வர சாப்பாடை கொண்டு வராக்கள் உள்ளுக்க செய்யக்கூடிய அலங்கோலங்களாக இருக்கலாம். அதுகள் எல்லாமே வந்து சரியான பிரச்சனையாகி ஒரு கட்டத்தில் வந்து முடிவெடுத்துறாங்க. வெளியில வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து உள்ளுக்க சாப்பாடுகள் கொண்டு வந்து சாப்பிட இயலாது. இது கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷமா ரீச்சாவால் கடைப்பிடிக்கப்படுற ஒரு விஷயம். இது ரீச்சாக்கு வந்து போகிற எல்லாருக்கும் தெரியும். அப்படி இல்லை அவ தெரியாமல் அந்த சாப்பாடை கொண்டு வந்தா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. கொண்டு வந்து அவ அந்த சாப்பாடை கொண்டு வாகனத்தில் வச்சுட்டு அப்புறம் போய் எடுத்து சாப்பிடலாம். அல்லது எங்கட அதுக்கான ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அங்கே வச்சு கொடுத்து கொடுத்துச்சோம்னா டோக்கன் ஒன்று கொடுப்பினோம். போய் அந்த பேக் எடுத்து டோக்கனை கொடுத்தா அந்த பேக்கை கொடுப்பினோம், எடுத்து கொண்டு போகலாம். இது நடைமுறையில் இருக்கிற விஷயம். ஆனால் அந்த ஒன்று ரெண்டு ஆட்கள் வந்து ரீச்சாக்கு வாரது வந்து வில்லங்கத்தை எப்படி கிரியேட் பண்ணலாம், எல்லாம் வைத்தறிச்சல் தான். வைத்தறிச்சல் இப்போ ஒரு வடமாகாணத்தில் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு நிறுவனம் இவ்வளோ பெரிய அளவு வளர்ந்து வருகிறது, இவைக்கு ஏதாவது களங்கத்தை ஏற்படுத்தணும், இவைக்கு ஏதாவது செய்யணும். அது அடிக்கடி நடக்கும். காணி எரிச்சு விடுவினோம், அல்ல வேலியை வெட்டி போட்டு மாடுகளை உள்ள விடுவினோம். இப்போ தொடர்ச்சியாக நடந்து நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் இதில் நாங்கள் வெளியில வெளியில கொண்டு வரேன்டா ஓகே அயலட்டையோட இதாக இருக்கணும் கொள்ளணும். ரீச்சாக்கில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். இப்போ ஒரு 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 ரெண்டு கிழமைக்கு முன்னாடி கூட ஒரு சகோதரர் மோட்டர் சைக்கிளை வாடகை எடுத்து போட்டு பதினஞ்சு வயசு மகனுக்கு ஓட கொடுத்துருக்கிறார். செக்யூரிட்டி பிடிச்சு போடுது. வேற லைசன்ஸை கொடுத்து மோட்டர் சைக்கிள் எடுக்கணுமோ அவ தானே ஓடலாம். மற்ற பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு மோட்டர் சைக்கிளை கொடுக்கக்கூடாதுன்னு தெரியணும். அப்போ அவ அம்மாவை ஏற்றி கொண்டு பிள்ளையும் வரைக்கும் மோட்டர் சைக்கிளை செக்யூரிட்டி மறைச்சு செக்யூரிட்டி கேட்டுருக்குது, யாரப்பன் மோட்டர் சைக்கிள் எடுத்தாண்டா அப்பா எடுத்து அப்பா அங்கே சொன்னா அப்பா பின்னுக்கு நிற்கிற அப்பா அங்கே நிற்கிறேன்னா மோட்டர் சைக்கிளை வச்சுக்கொண்டு அப்பா வர சொல்லி போட்டு அப்புறம் அப்பா வந்து ரெண்டோன்னு அடியா அப்படியா இந்த மாதிரி நீங்கள் மறுப்பீங்களோ அப்படியோ அப்படியோன்னு சொல்லி பெரிய சத்தம் போட்டு பெரிய ரெண்டி மந்தாவா காட்டி எல்லாமே ரெண்டு இந்த காசு திருப்பித்தா இல்லாட்டி நான் வெளியில போறேன் அப்படி இப்படின்னு ஓகே காசு எல்லாம் வெளியில போக போயில்லை.
அப்புறம் இல்லை முதலாளியை கொண்டா மேனேஜரை கொண்டா வே கொண்டா வே கொண்டான்னு சொல்லி பாம் ஃபுல்லாவே வந்து ஒரே அலப்பறை. அப்போ கடைசியா எந்த கவனத்துக்கு என்ன ஒரு சத்தம் போட்டு நிற்கிறார், இப்படி ஒரு நாள் நடக்கிறே இல்லையேன்னு சொல்லி பார்க்க அவர் இங்கே வேற சொல்லி அவர் வந்து ஆ பாஸ்கரன் அப்படி இப்படி எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் உங்களை நிறைய நாள் சந்திச்சிருக்கிறேன், அதண்டி இருக்கிறேன் இதண்டி இருக்கிறேன்னு சொல்லி எல்லாம் கதைச்சு எல்லாம் இரண்டி. அப்போ என்ன பிரச்சனை கேட்க அப்படி மோட்டர் சைக்கிளை மகன் ஓடிட்டார், அதை எப்படி செய்து ஓட்டணும் அப்படி செய்து ஓட்டணும் இப்படி செய்யலாமா? அப்போ நான் விளக்கமாக என்னன்னு கேட்டுட்டேன். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஓடணும், சின்ன பிள்ளைகளை ஓட கொடுக்க எதுக்குள்ள ஆட்கள் போகிறதோ சின்ன போகிறதோ விடிச்சு விட்டா உங்களோட மகனுக்கு தானே பிரச்சனை அப்படி இப்படின்னு வழங்கப்படுத்தி போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் காசையும் திருப்பி கொடுத்துட்டு நல்ல பிள்ளைய கையை தந்துட்டு போயிட்டார். போனதுக்கு பிறகு தான் கேமரா எடுத்து பார்த்தா நடந்த சம்பவத்தை அவர் பெரிய சீனை போட்டு கத்தி அடிச்சு ஆக்களை கூப்பிட்டு உங்களை முதலாளி கள்ளன் அவன் இவன் அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் கதைச்சு போட்டு என்னட்ட வந்து வேற மாதிரி கதைச்சு காசு எடுத்துக்கொண்டு போயிட்டார். நான் உடனே விட்டு கலைச்சு கொண்டு போயிட்டு வாசல்ல வச்சு ஆட்டோவை மறிச்சு, அண்ணன் என்னண்ணா நீங்க என்னோட வந்து இப்படி கதைச்சிங்க, உள்ளுக்க கேமரா பார்க்க வேற மாதிரி கிடக்குன்னு சொல்லி. அதே மாதிரி தான் நேற்று நடந்த வரும் வந்து நான் இப்ப கேமரா எடுத்து பார்த்துட்டு தான் இந்த வீடியோ விடுறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட செக்யூரிட்டியோட நின்று வாதாட்டம் நடக்குது. செக்யூரிட்டி சொல்றாரு, அண்ணன் இங்கே வாங்கோ, நீங்க இதை இங்கே வச்சுட்டு போங்க, அல்ல இதுல இருந்து சாப்பிட்டு போகலாம், சாப்பாடுகள் ஒருத்தருக்கு வேலை அவுட் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு இப்ப குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு வர வேற எங்க சாப்பாடு கொண்டு வரோம், இல்லை பிள்ளைகளுக்கான சாப்பாடு கொண்டு வரோம், அதெல்லாம் வேலை பண்ணுவோம், அதில் பிரச்சனை இல்லை. குழந்தை பிள்ளைகளுக்கான சாப்பாடு எங்கள்கிட்ட இல்லை, நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படி எல்லாம் சொல்லல. பெரிய ஆட்கள் இந்த சாப்பாடுகள் வந்து இந்த சிப்ஸுகள் அதுகள் முறுக்குகள் அதுகள் இதுகள் கொண்டு வரதை வந்து எல்லாம் பண்றீங்க.
reecha உரிமையாளரனாக என்னன்னு சொன்னா அது உண்மை. நீங்கள் சொல்ற விதம் வந்து ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. நீங்கள் அஞ்சூறு பேர் வேலை செய்யணும், சம்பளம் கொடுக்குறீர்கள், நல்ல விஷயம். தொழில் வாய்ப்பு நிறைய பேர் கொடுத்திருக்கிறீர்கள், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நானும் அதுல ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சோடா எல்லாம் வந்து வெளியில நானூறு ரூபாண்டா உங்கள்கிட்ட வந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு வேண்ட வேண்டி இருக்கு. விளங்குதா? தண்ணி போத்தல் வெளியில வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வேண்ட தண்ணி போத்தல் முந்நூறு ரூபாய்க்கு வேண்ட வேண்டி இருக்கு. நீங்கள் வந்து அங்க அந்த டேங்குகள் இதுகள் வச்சு தண்ணி வசதி வாய்ப்பெல்லாம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த போத்தல் தண்ணி எல்லாம் வந்து நாங்கள் அங்க வேண்டி குடிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு இது இருக்குது. ஒரு ஒரு ஆசையில ஒரு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பக்காரன் வருவானா இருந்தால் அவன் வந்து உங்களுக்கு டிக்கெட் தந்து ஒரு முந்நூறு ரூபா டிக்கெட்டை தந்துட்டு உள்ள போயிட்டு அவன் பட்ஜெட்டுக்கு மேலால ஒரு ஒரு பசி என்று சொன்னால் அவன் பட்ஜெட்டுக்கு மேலால சாப்பிட வேண்டி இருக்குது. சரிதானே? அப்ப அதைத்தான் ஒரு சிலர் கேட்கணும் உங்கள்கிட்ட. இந்த உணவு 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 வந்து உங்க விற்பனை செய்யறதுல வந்து நீங்கள் வந்து இப்ப அரசாங்கம் வந்து ஒரு நிர்ணய விலை ஒன்று இருக்குதானே, நிர்ணயம் பண்ணி இருக்கும். இவ்வளவுதான் இந்த பொருளுக்கு விலையன்ற ஒரு நிர்ணயம் இருக்கேக்குள்ள நீங்கள் அதை மீறி விற்கிறீங்க.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதை மீறி விற்கிறீங்க. அதுக்குத்தான் ஒரு விமர்சனம் உங்களுக்கு வருதொழிய reecha கூடான்றது சொல்லி வரையில. நீங்கள் வந்து வேற ஒரு வழியால் எடுங்கோ, இந்த ராட்டினம் அது இது அப்படி போட்டு அதெல்லாம் வந்து காசு உள்ளவன் ஏறி போகட்டும், காசு இல்லாதவன் கீழே நின்று பார்க்கட்டும். மற்ற நிறைய தண்ணிக்குள்ள போற அந்த விளையாட்டுகள் இதுகள் எல்லாம் இருக்குது. காசு உள்ளவன் விளையாடட்டும், காசு இல்லாதவன் விட்டுட்டு வரட்டும். அது வந்து அதுக்கு நீங்கள் கூட பணம் வரவிட்டால் ஓகே. சாப்பாட்டு விஷயத்துல வந்து இப்போ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வெளியில வேண்ட மிக்சர் பைய உள்ளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வேண்டன்ற வந்து உண்மையிலேயே அது ஒரு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. அது நீங்கள் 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 காசு பணம் வசதி வந்துட்டு உங்கள்கிட்ட, அப்ப நீங்கள் வந்து அதை வந்து நார்மலா சொல்லிட்டு போகலாம், வேண்டி சாப்பிட்டுட்டு போகலாம் தானே. ஆனால் ஒரு ஒரு அடிமட்டத்துல இருக்கிறவன் வந்து அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளை வந்து ஒரு ஆசைக்கு கூட்டி கொண்டு வருவான். உள்ள புள்ள புள்ள கேட்டுட்டு அவனால அவன அவனை மீறி கூட்டி கொண்டு வருவான். அதுக்குள்ள உண்மையிலேயே இப்ப இப்ப ஒரு ஒரு நாளாந்தான் கூலி வேலை செய்யறவன் வந்து பிள்ளைகள்ட்ட ஆசைய ஆசை பிள்ளை ஆசைப்பட்டுட்டேன்னு சொன்னா பிள்ளை ஆசைப்பட்டேன்னு கூட்டி கொண்டு வரவன் வந்து அங்க வந்து உண்மையிலேயே அந்த விலைகளுக்கு சாப்பாடுகள் வேண்டி பிள்ளைகளுக்கு கொடுக்குற அளவுக்கு அவன்கிட்ட வசதி இருக்காது. அவன் வந்து உள்ளுக்கு போற டிக்கெட் காசும் சின்ன சின்ன மிச்சர் பையல் பருப்பு பையல் வேண்டி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள அவன் வந்திருக்கலாம். அப்ப அந்த புள்ள போய் பாஞ்சு போய் அப்படியான விஷயங்களை காட்டேக்க வெளியில ஐம்பது ரூபா உள்ளுக்கு இருநூறு ரூபான்னு சொல்லியக்குள்ள வந்து நாலு மிச்சர் பை வேண்டி கொடுக்குற காசு அதுல மாட்டுப்படுது. அவன் வந்து கூலி தொழில் செய்துட்டு வாரவனா இருந்தாலும் உங்களோட ரீச்சாவால ஒரு பயனடையக்கூடியவனா இருக்கணும். அவனும் வந்து வழியில சொல்லணும், வசதியானவர் மட்டும் வந்து ரீச்சாவில வந்துட்டு போங்கன்னு சொன்னா நீங்க போட்டை போட்டு விட்டுருவணும். இங்க வந்து ஒரு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறவர்களுக்கு மேற்பட்டாகலாம் எங்கள் ரீச்சாவுக்குள் வரலாம்.
தனியார் நிறுவனம், அவர் தன்னுடைய பணத்தை கொண்டு இலங்கையிலே முதலீடு செய்திருக்கிறார். ஆகவே அதை முதல் விளங்கிக் கொள்ளணும். தனியார் நிறுவனம் என்றால் என்ன? தனியார் நிறுவனம் என்றால் எல்லாம் செய்து விடலாமான்னு நீங்க கேட்பீங்க. அவர் விரும்பினவை எல்லாத்தையுமே செய்யலாமான்று இல்லை. அவர் தன்னுடைய முதலீடுகளை ஈட்டுவதற்காக ரீச்சாவிலே பேப்பர் தொழிற்சாலையை நடத்துகிறார்கள், அதுக்கு பிறகு உணவு விழாக்கள் நடத்துகிறார்கள். தன்னுடைய முதலீட்டை நடத்துவதற்காக ஐபிசி என்ற ஒரு ஊடகம் ஒன்றை வேண்டி அதில் அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று போட்டு தனக்குரிய தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தனக்குரிய வருமானம் ஈட்டுகின்ற ஒரு உல்லாச நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் பல பேர் சொல்வார்கள் இலங்கையிலே உல்லாசம் முக்கியமாண்டு. இப்படி மாறி மாறி குளறிக் கொண்டிருக்க வேண்டியதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். இது என்னுடைய தெளிவான கருத்து என்னென்றால், அது ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தினுடைய வாசைக்கு வாசலுக்கு உட்பட்ட பகுதிகள் அந்த தனியாருக்குரிய அந்த தனியார் reecha baskaran என்று சொல்லப்படுகின்ற பி கே பி கே நினைக்கிறேன் baskaran கந்தையாவினுடைய தனியார் சொத்து.
அதுக்குள்ள நாங்கள் போறதா இல்லையா என்பதை நாங்கள் தான் தீர்மானிக்கணும். நாங்கள் உள்ள போய் நின்று கொண்டு இது பொது சொத்து மாதிரி சண்டை பிடிக்க முடியாது. முதலாவது விடயமாகவே அந்த எல்லைக்குள்ளே கால் வைக்கின்ற நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். இது அவருடைய தனியார் சொத்து. அவர் விரும்பின சகல நடவடிக்கை உங்களை வெளியேற்ற வேண்டும் என்று அவர் நினைத்தாலும் தன்னுடைய செக்யூரிட்டி கார்டுகளை கொண்டு காலிலும் கையிலும் நான்கு செக்யூரிட்டி கார்டு பிடிக்க குண்டக்க மண்டக்கா என்று பிடித்து கொண்டு வாசலில் எறிந்தாலும் இலங்கை சட்டங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அது அவருடைய தனியாருடைய சொத்து. இரண்டாவது, அவர் தனியார் சொத்து என்பதற்காக நினைத்ததெல்லாம் நடத்தலுமா என்று கேட்டால் இல்லை. உங்களுடைய மூக்கு நுணல் நுனி வரை அவருக்கு உரிமை இருக்கிறது. வெளியே வெளியே போக சொல்வதற்கும் அதற்குரிய கட்டணம் செலுத்தியிருந்தால் அந்த கட்டணத்தை திருப்பி தந்துவிட்டு வெளியே போங்கள். அல்லது அதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன சலுகைகளையோ என்னென்ன விளையாட்டுகளையோ விளையாடி இருக்கிறீர்கள் என்றால் அதை உங்களுக்கு திருப்தியானதாக திருப்தியானதாக இருந்தால் அதுக்குரிய பணத்தை செலுத்திவிட்டு மீதி பணத்தை வேண்டிக் கொண்டு வெளியால போகின்ற உங்களுக்கு வர உரிமையை உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே வருகின்ற உரிமையை மறுக்கின்ற சகல உரிமையும் அந்த உரிமையாளருக்கு உண்டு. அதை முதல் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆகவே நீங்கள் இனிமேல் ஒரு அடி எடுத்து வைப்பதாக இருந்தால் இந்த reecha என்கிற இந்த பண்ணைக்குள்ளே போய் நீங்கள் உல்லாசமாக இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு அடி எடுத்து வைப்பதாக இருந்தால் நீங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். அங்கே இருக்கின்ற சட்டங்களுக்கு நீங்கள் அடிபணிந்து தான் போக வேணும். அது அவர் வைக்கின்ற சட்டமாகவே நீங்கள் இனிமேல் அங்க போக விருப்பம் இல்லை என்றால் தயவு செய்து நீங்கள் வெளியாலேயே நின்று அதை பார்த்துவிட்டு போய்விடலாம். உள்ளுக்குள்ளே போய் நின்று கொண்டு அவர்களுடைய சட்டங்களை மதிக்காமல் நீங்கள் குளறுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. ரெண்டாவது, அதுல நான் வெளிப்படையாக விமர்சனம் செய்கிறேன். என்னென்ன அந்த உள்ளுக்குள்ளே செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பது தொடர்பாக வெளியிலே தெளிவாக அறிவுறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லது உங்களுக்கு டிக்கெட் ஒன்று தந்தால், உதாரணத்துக்கு பேராதனை பூங்காவுக்குள்ளே போனால் அது அரசாங்கத்தினுடைய பேராதனை பூங்கா என்றால் கூட அதுக்குள்ளுக்குள்ளே என்ன செய்யலாம், என்ன எடுக்க இயலாது, படம் எடுக்கலாமா எடுக்க இயலாதா, கேமரா கொண்டு போகலாமா கேமரா கொண்டு போயிடாதா, கேமரா கொண்டு போகிறன்றது அல்லது போன் கொண்டு போகிறன்ற சந்தர்ப்பத்தில் இவ்வளவு காசு கொடுக்கணும். ஒரு ஷூட்டிங் எடுப்பதற்கு எவ்வளவு, நீங்கள் பேராதனை பூங்காவுக்கு போய் பார்த்தால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.